எல்லாருக்கும் தமிழ்ல புலமை என்பது வந்து விடாது. தமிழ் என்பதே முருகப்பெருமான் தான். நாம என்னதான் நினைச்சாலும் எத்தனையோ பிறவியில என்னவோ ஒரு புண்ணியம் பண்ணியிருக்கீங்க, அதனால தான் நான் தமிழில் உரையாடி கொண்டிருக்கிறேன், நீங்கள் அதை மகிழ்வாக கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அதாவது தமிழ் செய்ய படைத்தனை என்னை என்று படித்திருப்போம். எல்லாருக்கும் அந்த அன்னை பராசக்தி நாவிலே குடியேறி நற்துணையாக அமர்ந்து இந்த முருகப்பெருமானது வடிவமாகவே விளங்கக்கூடிய இந்த மொழியை தருவது கிடையாது. இது ஒரு வரம், முதல்ல நாம் உணர வேண்டியது. அப்பெரும் வரத்தை பெற்றவர் வாரியார் சுவாமிகள். இதுல ரெண்டு இருக்கு. திருமணம் என்பது நல் அறம், துறவு என்பது வரம். இவர் இரண்டு நிலை. இவர் திருமணமானவர். வாழ்க்கையை இவரும் இவரது மனைவியும் நம் தமிழுக்காகவும் தமிழ் மொழிக்காகவும் தமிழ் மக்களின் கடவுளான முருகனுக்காகவுமே தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர்கள். ஒவ்வொரு நாளும் சிறுவயது முதலே முருகா, முத்துக்குமரா, வடிவேலா, சண்முகா என்ற வகையிலே அனுதினமும் சொல்லி சிவாகமங்களிலே சிறப்புற்று வடமொழி தமிழ் இரண்டிலும் புலமை பெற்று விளங்கியவர் வாரியார் சுவாமிகள்.